பே மிதுனராசியில் உங்களுக்கு தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் இதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான ஹைலைட்டான விஷயம் திருக்கணிதப்படி சனி பகவானுடைய பயிற்சி பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் இப்போ பத்தாம் மடத்துக்கு போகிறாரு ஏற்கனவே அங்கே பத்தாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிரகங்கள் இருக்காங்க எல்லாம் சேர்ந்து உங்களுடைய பத்தாம் இடத்தில் இருக்கிறது உங்களுடைய அந்தஸ்து கூடும் பார்த்துன்னா என்ன முதல்ல தெரிஞ்சிங்க யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் எனக்கு நல்லது நடக்கணும் காரியம் ஆகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும் அது இல்லை உங்களுடைய அந்தஸ்து கூடும் புகழ் கூடும் கௌரவம் கூடும் மதிப்பு மரியாதை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு எதுவும் இந்த மாதம் உண்டு அது மட்டுமல்ல பெரிய மனிதர்களுடைய நட்பு சகவாசம் உங்களுக்கு பெரிய லெவலில் லிங்க் ஆகும் இது அத்தனையுமே இந்த மாதம் இருக்குது இந்த மாதத்தில் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் இருப்பார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்க ஒரு பக்கம் தைரியம் தன்னம்பிக்கை இன்னொரு பக்கம் அவர் வந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களை அறியாத பயம் பீதி மனக்குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார் எதுவும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது ஆக இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் வந்து உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் நன்மை இன்னொரு பக்கம் சுமாரெல்லாம் வரும் உங்களோடய ப்ரொடக்ஷனுக்கு தந்தால் நல்ல சேல்ஸ் இருக்குது ப்ராஃபிட் இருக்குது இன்னொரு பக்கம் அந்த ப்ராஃபிட் கைக்கு வரதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது பொருளாதார நிலைகள் அப்படின்னு பார்க்குறோம் நார்மலாக தான் இந்த மாதம் இருக்குது வருமானங்கள் நிறைய இருக்குது அதுக்கு தந்த செலவுகளும் இருக்குது அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு இந்த செலவுகள் யார் எதன் அடிப்படையில் இருக்கும் அப்படின்னு பார்க்குற போது உங்களுக்கு குழந்தைகள் தந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க இது இந்த மாதம் பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம் அப்படி போது இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் சக்ஸஸ்ஃபுல்லாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க அதுவாகவே மாறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களை பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள் லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன ஆம்பிஷன் என்ன அதை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில்லாக பண்ணுறது அப்படிங்கிற ப்ராஜெக்டை பண்ணுங்கள் கண்டிப்பாக நீங்கள் கோல் பண்ணுங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க அதுவும் இந்த மாதம் நிறையவே இருக்குது உங்களுக்கு சாதகமாகவும் இருக்குது அதுலேயும் மிதின ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு தைரியம் தன்னம்பிக்கை நிறைய உங்களுக்கு உண்டு நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்லேருந்து உங்களுக்கு ஆதரவு நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் பார்த்திங்கன்னா வேலையின் காரணமாக அல்லது பிஸ்னஸின் காரணமாக உங்களுக்கு அடிக்கடி ட்ராவல் அந்த பயணம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு எதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு ஆக மிதன ராசி இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய சாதக பாதகமான முடிவுகள் அத்தனையும் உங்களுக்கு நன்மையாகவே இருப்பதற்கான வாய்ப்பு இது மாதம் இருக்குது இந்த மாதத்தில் உறவுகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்களும் உண்டு அது மட்டுமில்ல நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க அல்லது சுய தொழில் பண்ணுறீங்க அல்லது வீட்டில் வச்சு எதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லை எல்லா விதமான ஏஜென்சியில இருக்கிறவங்களுக்கும் ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவு நல்லாயிருக்கும் அது இல்லை நீங்கள் பல பார்ட் டைமாக ஆன்லைன்லேயும் கடைசுலேயும் ஜூம்லேயும் நிறைய படிப்பதற்கு இதுக்கான வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா உண்டு இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எதுலையாவது இது வரைக்கும் நான் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் இது வரைக்கும் அதை வாங்குவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் நிலையாக இருக்கக்கூடிய சொத்து வாங்குவதற்கு காலி மனை வாங்குவதற்கு அல்லது வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது இது அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு அதுலேயும் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் இது நீங்கள் உறுதியாக வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது அது மட்டும் இல்லாத எக்ஸாமினேஷன் மட்டுமல்ல நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கோர்ஸ் ஃபர்தராக படிக்கிறதுக்கும் உகந்த மாதமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த மாதத்தில் உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது பெரிய லெவலில் இருக்கும் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது எதிர்பாராத ட்ராவல் இருக்குது அதுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ண வேண்டிய மாதம் இந்த மாதம் உண்டு நான் முத முதலையும் சொன்னேன் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்காக செலவு பண்ண வேண்டிய காலம் மனைவி இருந்த மனைவிக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு உண்டு ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னு ஆசைப்பட்றவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் பின்னாடி உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது இந்த மாதத்தை உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு பின்னாடி பெரிய லெவலில் அது வளர் வளர்வதற்கான வாய்ப்புகள் அந்த வளர்ந்து அதனால் உங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையுமே மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் கரியர் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் உங்களுடைய ஜாப் வேலை இருக்குது நல்லா இருக்கு ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் கிரகமே செவ்வா உங்கள் ராசியில் இருக்கார் அதுக்கப்புறம் பத்தாமதாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு வர்றார் அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரம் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கார் யாரெல்லாம் வெளியூரில் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வேலை செஞ்சிட்ருக்கீங்களா உங்களுக்கு நல்லா இருக்குது லோக்கலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுமாரான பலன் ஸோ வேலை இல்லாமல் இல்லை ஐடியாவில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும் மெயினாக இந்த வேலையில் நீங்கள் எதாவது இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க அல்லது ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது உங்களுக்கு ஒரு பக்கம் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவாக கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் அது கிடைக்கிறது நிறைய ஸ்ட்ரகிள் என்பது இருக்குது இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு உங்களுடைய கொலீக்ஸ் அதாவது உங்கள் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் குறைவு உங்களுடைய கொலீக்ஸ் மட்டுமல்ல உங்களுடைய சுப்பீரியருமே இந்த மாதம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் யாரும் பெருசாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அதனால் நீங்களே பெரிய லெவலில் உங்களுடைய கரியரில் ட்ரை பண்ணுங்கள் முயற்சி பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் அவசரப்பட்டு வேலையை வர்றது வேறு கம்பெனி தேர்றது வேறு கம்பெனிக்காக இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகிறது இதெல்லாம் இந்த மதம் வேண்டாம் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த மதம் உங்களுடைய கிளையரில் இருங்க அது மட்டும் இல்லை இந்த மாதத்தில் ஏதாவது டிஸ்பூட் இருக்குது எனக்கு வழக்கம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் வழக்கில் நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இன்னொரு பக்கம் ஹேரிங் எக்ஸ்டன்ட் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் ரெண்டுமே இந்த மாதம் இருக்குது ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும் பட் என்ன பர்பஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது ஃபுல்ஃபில் ஆகுமான்னா இல்லை அதனால் அது விஷயத்தில் ரொம்ப கவனமாக இந்த மாதானுங்க இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணியிருக்கேன் அது ஏற்கனவே எழுதியிருக்கேன் ரிசல்ட் வந்தால் தேர்வுனான்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க அது மட்டுமல்ல வீட்டில் ஏதாவது நல்ல ஒரு லேபர்ஸை எதிர்பார்க்குறேன் அதே வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அமைவார்கள்னால் கண்டிப்பாக அமைவார்கள் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஸோ அடி வைத்திர பிரச்சனைகள் யூரோனரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கிட்னி கிட்னி ஸ்டோன்ஸ் பிரச்சனைகள் வைரல் ஃபீவர்கள் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு ஸோ ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம் உடம்புல சின்ன பிரச்சனைனால நல்லா டாக்டரை கவனிங்க அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய ஆறாம் அடத்தை குரு பார்க்குறதுனால யாருக்கெல்லாம் டயபெட்டிக்கு ஒபிசிட்டி தைராய்டு இருக்கிற ரொம்ப கவனம் இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் பிஸ்னஸ் பரவாயில்ல யாரெல்லாம் நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அல்லது பார்ட்னர்ஷிப்போட தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழிலில் நல்ல லாபத்தை வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் தேதிக்கு அப்புறம் நிறையாவே உண்டு ஸோ அது மட்டும் இல்லை நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பீங்க பார்ட்னரோட லாபத்தை சம்பாதிப்பேன் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பத்தொன்பதாதிக்கு அப்புறம் திருமணத்திற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் உங்களுடைய காதல் விஷயங்கள் லவ் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம் லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ இந்த மாதம் நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் ஒரு தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம் மிதனராசியில் கலந்த நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நடக்கும் நடப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் நீங்கள் இந்த மாதம் மெயினாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள் உங்களுடைய நண்பர்களாக இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் சகாயம் ஆதாயம் இருக்குது குறிப்பாக உங்களுடைய மூத்த அண்ணன் இருக்கார் அப்படின்னா அண்ணன் நட்பு பிரிஞ்சு போன உறவுகள் மறுபடியும் சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் நான் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் ட்ரேடிங் பண்ணுறேன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டுமல்ல இந்த மாதத்தில் நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா நார்மலாக பண்ணுங்கள் அது மட்டுமல்ல இந்த காலக்கெல்லாம் ரேஸ் லாட்ரியில் ஏதாவது தேருமா தே அப்படின்னா நார்மலாக உண்டு எல்லாம் தேருங்கிறதுக்காக விட்டதை பிடிக்கிறதுக்காக மேற்கொண்டு கடன் வாங்கி பண்ணாதீங்க பிட்காய்ஸ் கிரிப்டோ எல்லாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸை கொடுக்கும் எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுன்னா தாராளமாக பண்ணுங்க நீங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முழு முதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக கும்பிடுங்க அது மட்டும் இல்லை இந்த மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிட்டு வாங்க அதுலேயும் சனி பகவானுடைய வழிபாடு குறிப்பாக ஆஞ்சநேயருடைய ஒரு வழிபாடு தரிசனம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் எல்லாவற்றுக்கும் மேலாக உடல் ஆரோக்கிய நன்கு அமைய இந்த மாதளத்தில் நீங்கள் பெருமாள் சலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை பிரதானமாக கும்பிடுங்க நல்லதொரு வாழ்க்கையில் உங்கள் உடம்புல மாற்றங்கள் ஏற்படும் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி